KALAI ASTRO channel நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு ராசிக்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாத ராசி பலன்கள் பார்த்துட்டு வர்றோம். நம்ம அடுத்து பார்க்க போற ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு. அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போவோம். மிதுன ராசி நேயர்களே, உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் சுகஸ்தான அதிபதியான புதன் பார்த்தீங்கன்னா வக்ரமாகி ராசிக்கு ஆறுல இருக்கிறாரு. அவரோட பார்த்தீங்கன்னா உங்களுடைய தைரியஸ்தான அதிபதியான சூரியனும் கூட இருக்கிறாரு. அதனால உங்கள் உடல் நலத்துல ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படிங்கிறது ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல இந்த ஆரோக்கிய குறைபாட்டுனால பாத்தீங்கன்னா குணமாயிருமா அப்படிங்கிற ஒரு பயம் வந்து உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த புதன் பாத்தீங்கன்னா பதினாறாம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அதனால அதுக்கப்புறம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு உடல் நலத்துல முன்னேற்றம் ஏற்படும். ஆனா இந்த ஆறுல வந்து என்னன்னா புதன் மறைஞ்சிருக்கிறதுனால பாத்தீங்கன்னா உடல்நிலை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஆரோக்கியத்துல ஓரளவுக்கு தான் முன்னேற்றம் இருக்கும். அதனால உடல் நலத்துல வந்து கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய தொழிற்ஸ்தான அதிபதியான குரு பாத்தீங்கன்னா வக்ரமாகி ராசிக்கு பன்னெண்டுல வந்து என்னன்னா மறைஞ்சிடறாரு. அதே நேரத்துல உங்களுடைய லாபஸ்தான அதிபதி நீச்சமாகி தனஸ்தானத்துல இருக்கிறாரு. அதனால செய்தொழில பெரிய அளவுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்காது. நீங்க எதிர்பார்த்த லாபங்கள் அப்படிங்கிறது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் நீச்சமான செவ்வாய் பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஆறாம் அதிபதி. அதனால எதிரிகள்னால கொஞ்சம் கொஞ்சம் தொல்லைகள் வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த ஆறாம் இடத்து அதிபதி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நீச்சமாய் ரெண்டுல இருக்காரு. அதனால எதிரிகள் இடத்துல வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே நேரத்துல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா செவ்வாய் நீச்சமாகி இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால கீழ்வயிறு பகுதி மற்றும் கழிவுகள் போற பகுதியில பாத்தீங்கன்னா கவனமா இருக்கணும். ஏன்னா உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படிங்கிறது ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காதலிக்கிற மிதுனராசினியர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுடைய காதல் ஸ்தான அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா ராசிக்கு எட்டுல வந்து வர்றாரு ரெண்டாம் தேதியிலிருந்து. அவர் வந்து என்னன்னா நீச்சம் பெற்ற செவ்வாய் வேற பாக்குறாரு. அதனால காதலன் காதலர்கள் இடத்துல பாத்தீங்கன்னா வந்து சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து பேச்சுகளை வந்து என்னன்னா கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய மூன்றாம் இடத்து அதிபதியான சூரியன் பாத்தீங்கன்னா ராசிக்கு ஆறுல மறையிறாரு. அவரோட பாத்தீங்கன்னா வாக்குஸ்தான அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா வக்ரமாயி வேற கூட இருக்கிறாரு. அதனால காரியங்களை வெற்றி அடைவதில் தடை தாமதம் அப்படிங்கிறது ஏற்படும். அதே நேரத்துல அரசு காரியங்களை பாத்தீங்கன்னா அனுகூலங்கள் அப்படிங்கிறது இருக்காது. வேலை பார்க்கும் மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்து அதிபதி வந்து நீச்சமாகி உங்களுடைய ராசிக்கு ரெண்டுல இருக்காரு. அதனால வந்து என்னன்னா வேலை பார்க்கிற இடத்துல பெரிய அளவுக்கான அனுகூலங்கள் ஏற்படாது. அதே நேரத்துல லாபம் அப்படிங்கிறது என்னன்னா வரும் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.